அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லா ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லா அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சென்ற தொடர்களிலே ஒரு மனிதன் அவனுடைய மனதிலிருந்து ஏற்படக்கூடிய ஆசைகள், அந்த ஆசைகளுக்கு முரண்பட்டு நடப்பதனால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றியும் பார்த்தோம். அதே போன்று அந்த ஆசைகளுக்கு கட்டுப்பட்டு நடந்தால், மனதில் இருந்து ஏற்படக்கூடிய ஆசைகளுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள், மோசமான விளைவுகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் திருமறை வசனங்களிலிருந்து அல்லாஹ் தஆலா எதை எதையெல்லாம் உதாரணமாக காட்டினானோ, பல்ஆம் இப்னு பாஊரா என்பவனுடைய சம்பவத்தையும், அதே போன்று மனதில் ஏற்படக்கூடிய ஆசைகளுக்கு எதிர்ப்பாக நடந்ததனால் ஏற்படக்கூடிய சுவனங்களை எல்லாம் நாம் திருமறை வசனங்களிலிருந்து பார்த்தோம். அதோடு இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டோம் சென்ற தொடர்கள்ல. வ இது கால ரப்புக லில் மலாயிகதி இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்லி கலீஃபா. இந்த உலகத்துல அல்லாஹ் தஆலா எத்தனையோ படைப்புகளை படைச்சிருக்கிறான். அந்த படைப்புகளில் எல்லாவற்றையும் விட மனித படைப்பை தான் தனக்கு பிரதிநிதியாக ஹலீஃபாவாக படைத்ததாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே பதிவு செய்கின்றான். இப்படி மனித படைப்புகளை அல்லாஹ் தஆலா தன்னுடைய ஹலீஃபா, தன்னுடைய பிரதிநிதி என்பதாக உயர்த்தி வைத்திருக்கிறான் எல்லா படைப்பினங்களை விடவும். இந்த உலகத்துல எத்தனையோ படைப்பினங்கள் இருக்குது, நம்மை விட உயர்வான உறுதியான படைப்புகள் எல்லாம் கூட இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றையும் விட மனிதன்தான் என்னுடைய பிரதிநிதி என்பதாக அல்லாஹ் தஆலா சிறப்பு செய்திருக்கிறான். அதற்கான காரணம் என்ன என்பதையும் சென்ற தொடர்களை பார்த்தோம். அதற்கான மிக முக்கியமான காரணம், மனிதன் எல்லா படைப்புகளை விடவும் மிக உயர்வானதற்கான காரணம் அவனிடத்திலே குறிப்பி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அறிவுதான். அறிவுதான் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே படைத்த எல்லாவித ஆற்றல்களை விட, எத்தனையோ ஆற்றல்கள் இருக்குது, எத்தனையோ சக்திகள் இருக்குது, எல்லாவித சக்திகளை விடவும் அல்லாஹ் தஆலா மிக உயர்ந்த, மிக நுணுக்கமான, மிகச்சிறந்த ஒரு சக்தியாக படைத்திருக்கிறான் என்பதாக பார்த்தோம்னா அது அறிவுதான். அந்த அறிவு அந்த மனிதனிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால் தான் மனிதன் அல்லாஹ்வுடைய பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றான். அப்ப மனிதனுக்கு இவ்வளவு சங்கைகள், சிறப்புகள் அல்லாஹ் தஆலா கொடுத்ததற்கு காரணம் என்ன என்பதாக பார்த்தா இந்த அறிவு தான் என்பதையெல்லாம் சென்ற தொடர்களை பார்த்தோம். இப்ப இந்த அறிவு கொடுக்கப்பட்டிருக்கின்றான். இந்த அறிவு இதனுடைய வேலை என்ன என்பதாக சொல்லும் பொழுது சொல்றாங்க, ஃபலைஸ தஅபுஹு இல்லல் இஷாரத்து இல சவாபி. நாம சென்ற தொடர்களிலிருந்து பார்க்கும் பொழுது மனிதனுடைய அறிவு, மனித மனங்களிலிருந்து ஏற்படக்கூடிய ஆசை, இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று முரண்படுகிறது. இதற்கான காரணம் என்ன? இந்த அறிவு ஆசைகளை எந்த அளவு கட்டுப்படுத்த வேண்டும், இதை எப்படி நாம் ஒரு கதைகள் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதாகவெல்லாம் சென்ற தொடர்களில் பார்த்தோம். இப்ப இந்த அறிவினுடைய வேலை என்ன, இதனுடைய அன்றாடம் செய்யக்கூடிய இதனுடைய வேலை என்ன என்பதாக பார்க்கும்போது இந்த அறிவு என்ன செய்யுமா, ஃபலைஸ தஅபுஹு இல்லல் இஷாரது இல சவாபி. ஒரு மனிதனுக்கு அவனுக்கு நிறைய ஆசைகள் தோன்றும். ஆசைகள் தோன்றும் போதெல்லாம் அந்த அறிவு சுட்டி காட்டும், இல்லை இப்படி செய்யாத, இப்படி செஞ்சேனாதான் நல்லது, இதுதான் உனக்கு வெற்றி தரும் என்பதாக அது ஒரு சைகை மட்டும்தான் பண்ணும். அதை கேட்டு எடுத்து நடந்து கொண்டால் அந்த மனிதனுக்கு உயர்வு, அதை கேட்கவில்லை என்றால் அவனுக்கு தாழ்வு என்பதாக அந்த அறிவு ஒரு சைகை மட்டும்தான். இது இது செஞ்சேன்னா உனக்கு நன்மை தரும் என்பதாக அவனுக்கு ஒரு சைகை மட்டும்தான் காட்டும். இது அவனை வழி நடத்தாது. இது கொண்டு போய் அவனுக்கு ஆற்றலை கொடுத்து இது நீ இப்படித்தான் நடக்க வேண்டும் என்பதாக ஒரு மனிதனை வம்புபடுத்தாது. ஆனால் சைகை காட்டும். க தபீபின், இது எப்படி? க தபீபின் ஒரு மருத்துவரை போன்று. யுஷீரு இலல் மரீலி, அவர்கிட்ட ஒரு மருத்துவர்கிட்ட ஒரு நோயாளி வர்றாரு. நோயாளிகளுக்கு வேண்டிய உபதேசங்களை எல்லாம் வேண்டிய ஆலோசனைகளை எல்லாம் இந்த மருத்துவர் தருவாரு. இப்படி இப்படி நடந்துக்கோ, இப்படி இப்படி எல்லாம் நடந்தேன்னா உனக்கு நோய் விலகிவிடும் என்பதாகவெல்லாம் அவருக்கு வேண்டிய ஆலோசனைகள் எல்லாம் தருவாரு. ஆனா பரி அஹு இன் கபில, அதை கேட்டு நடந்தால் அந்த நோயாளி அந்த மருத்துவர் சொல்வதை கேட்டு நடந்தா அவருடைய நோய் விலகிவிடும். வயில்லா சகத்த அன்பு, இப்படி ஒரு மனிதர் நடக்கலைன்னா அந்த நோயாளிக்கு தான் கெடுதி. ஆனாலும் இந்த மருத்துவர் திரும்ப திரும்ப அவரை வலியுறுத்த மாட்டார். இது இப்படி இப்படி செய்ய இது இது நல்லது என்பதாக சொல்வார். இதே மாதிரிதான் அறிவும். ஒரு மனிதனுக்கு எது வெற்றியை தரும் எது தோல்வியை தரும் என்பதாக அந்த மனிதனுக்கு சைகை மட்டும்தான் செய்யுமே ஒழிய இது அவரை வம்புபடுத்தாது என்பதாக அதனுடைய இயல்பு தன்மையை, அறிவினுடைய இயல்பு தன்மையையும் குறிப்பிடுறாங்க. இப்படி அறிவுடைய தன்மை இருக்கிறதுனாலதான் மனிதன் இந்த அறிவு கொடுக்கப்பட்டிருப்பதனால்தான் அல்லாஹுடைய ஹலீஃபாவாக மாறுகின்றான், அல்லாஹுடைய பிரதிநிதியாக மாறுகின்றான். இந்த அறிவு சைகை மட்டும்தான் செய்யும். இந்த சைகையை ஒரு மனிதன் எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் அவன் எப்படி இந்த உலகத்திலே அல்லாஹுடைய பிரதிநிதியாக ஹலீஃபாவாக இருக்க முடியும்? வலிதாலேயே இதனால் தான் ஜஅல லஹுல் ஹிம்யத லிதகூன நாயிபதன் அன்ஹு ஃபில் முதாஃபஅதி, ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய எல்லா ஆபத்துகளிலிருந்தும் அவன் தப்பித்துக் கொள்வதற்காக வேண்டி இந்த அறிவை அந்த மனிதனுக்கு உண்டான இராணுவ அதிகாரியை போன்று அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கின்றான். வலிதா லா ததபையனு ஃபலீலத்துல் அக்லி லிமன் லா ஹமியத லஹு, ஒரு மனிதன் இந்த இராணுவ அதிகாரியை வைத்து தன்னை நெறிப்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் அந்த மனிதனுக்கு எவ்வித சிறப்பும் இல்லை. யார் ஒரு மனிதர் இந்த அறிவை எந்த அளவு பயன்படுத்துகின்றாரோ, அந்த அறிவு சொல்வதன் பிரகாரம் கேட்டு நடக்குகின்றாரோ, அப்போதுதான் அவருடைய அறிவு சிறப்பு பெற்றதாக ஆகும். அந்த அறிவை வைத்து இவன் சிறப்பு பெற்றவனாக மாற முடியுமே ஒழிய இந்த அறிவு சொல்வதை எதையுமே ஒரு மனிதன் கேட்டு நடக்கவில்லை என்றால் அவன் சிறந்த மனிதனாக அல்லாஹ்வுடைய ஹலீஃபாவாக மாற முடியாது. ஆகையினால் அறிவுக்கு நாம் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். நம்முடைய மனோ இச்சைகளை அந்த அறிவை கொண்டு நாம் அடக்கி வாழ வேண்டும் என்பதாக குறிப்பிடுறாங்க.
சென்ற தொடர்களில் சில உதாரணங்களை எல்லாம் சொன்னாங்க. அறிவுங்கிறது எப்படிப்பட்டது, அதே மாதிரி இந்த மனிதனுடைய ஆசைகள்ங்கிறது எப்படிப்பட்டது, ஒரு கிராமம் இருக்கிறது என்றால் அந்த கிராமத்துடைய அதிகாரியை போன்றவர்கள் என்பதெல்லாம் பல உதாரணங்களை சொல்லி விளக்குனாங்க. இப்ப இன்னொரு வகையா சில உதாரணங்களை சொல்றாங்க. மனிதன் உடல் கொடுக்கப்பட்டிருக்கின்றான். இந்த உடலில் அவனுக்கு மனம் இருக்கின்றது, அவனுக்கு பல ஆசைகள் தோன்றுது. இது எப்படிப்பட்டதுன்னு சொன்னா மிசுலுல் முஜாஹிதி, ஒரு போர் வீரனை போன்றது. இந்த நப்சுங்கிறது மனிதனுடைய மனம்ங்கிறது எப்படிப்பட்டதுன்னா அது ஒரு போர் வீரன் மாதிரி. புஇத ஃபீ சுக்ரின், ஒரு தீவுக்கு அனுப்பப்படுகிறான். லி கை யர்ஆ அஹ்வாலஹு, அவனுடைய நிலைமை எப்படி எப்படியெல்லாம் இவன் நடந்து கொள்வான். ஒரு போர் வீரன் இருக்கிறான், அந்த போர் வீரன் ஒரு தீவுக்கு அனுப்பப்படுறான். அந்த தீவுல போய் இவன் எப்படி நடந்து கொள்வான் என்பதை கண்காணிப்பதற்காக அந்த தீவுக்கு அனுப்பப்படுறான். அவனுடைய அறிவும் அவனோட அனுப்பப்படுகின்றது. எப்படி அந்த போர் வீரனை அனுப்பக்கூடிய அந்த எஜமானனுடைய ஹலீஃபாவாக அனுப்பப்படுகின்றது. இந்த அறிவும் இவனோடு சேர்த்து அனுப்பப்படுகின்றது. எதற்காக? இவன் எங்கெங்கெல்லாம் பிழை செய்கின்றானோ அந்த இடத்திலெல்லாம் இவனை திருத்துவதற்காக அறிவும் இவனோடவே சேர்ந்து அனுப்பப்படுகின்றது. இந்த அறிவு என்ன செய்யும்? அவனை திருத்தும், அவனுக்கு வேண்டிய உபதேசங்களை கொடுக்கும். அதே மாதிரி இவனுக்கு இவன் அதை அது சொல்வதை கேட்டு நடந்தால் இவனுக்கு சாதகமாக அந்த தலைவனிடத்திலே யார் அனுப்பினார்களோ அவனிடத்திலே சாட்சி சொல்லும். இவன் தான் சொல்வதை கேட்கவில்லை என்றால் கேட்கவில்லை என்பதாகவும் அவனிடத்திலே சாட்சி சொல்லிவிடும். எப்போது அந்த அரசனிடத்திலே போ யார் அனுப்பினார்களோ அந்த இடத்துக்கு போகும் பொழுது அந்த அறிவு அப்படி சாட்சி சொல்லும். இதைதான் நம்ம திருமறை வசனங்களில் எல்லாம் பார்த்திருப்போம். நம்ம நாளை மறுமையில அல்லாஹ்விடத்துல ஒவ்வொரு மனிதனுடைய உடல்கள் எல்லாம் பதில் சொல்லும். இந்த கண்கள் எல்லாம் தான் எதை எதையெல்லாம் பார்த்தோம் என்பதாக சொல்லும். கைகள் எதை எதையெல்லாம் செய்தோம்னு சொல்லி சொல்லும். இப்படிதான் இந்த நப்சோடு ஒரு மனிதன் கொடுக்க அனுப்பப்பட்டிருக்கிறான். இவன் ஒரு குதிரை வீரனை போன்றது என்பதாக சொல்றாங்க. பதனுகு, இவனுடைய உடல், இப்ப இந்த மனம்ங்கிறது தான் அந்த போர் வீரனை போன்றவன். அதே மாதிரி இவனுடைய உடல் இருக்குல்ல, பி மன்சிலத்தை ஃபரசின், இது வந்து ஒரு குதிரையை போன்றது. குதிரையில உட்கார்ந்து ஒரு போர் வீரன் போறான். போயிட்டு இருக்கும்போது அவன் அந்த இடத்துல எப்படி எப்படிலாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அறிவு வழங்கப்படுகிறது. இவன் தான் அந்த போர் வீரன், அந்த மனம்தான். இந்த உடல்ங்கிறது என்னன்னா அந்த குதிரையை போன்றது. இது இவன் வாகனிப்பதற்காக வேண்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவனுடைய ஆசை என்பது அந்த கடிவாளங்களை போன்றது. அதை கடிவாளம் இட்டுக் கொண்டே இவன் அந்த சரியான தான் எந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமோ அந்த இடத்திற்கு செல்ல வேண்டும். அப்படி சென்றால்தான் இவன் உண்மையில் நேரான வழியில் சென்றவனாக மாறுவான் என்பதாக பலவிதமான விளக்கங்களையும் உதாரணங்களையும் சொல்லி ஒரு மனிதன் தன்னுடைய மனதிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மனமிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதாக சொல்றாங்க.
இப்ப அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபை வழங்கினான். இந்த குர்ஆன்கிறது எப்படிப்பட்டதுன்னா, பி மன்சிலத்தின் கிதாபின் அதாஹு மிம் மௌலாஹு. ஒரு மனிதன், ஒரு போர் வீரன் அனுப்பப்படுகின்றான் ஒரு தீவுக்கு. அந்த தீவுக்கு போன பிறகு தன்னுடைய எஜமானிடத்திலிருந்து அங்கிருந்து ஒரு கடிதம் வருகிறது. இந்த இந்த விஷயங்களை எல்லாம் நீ செய்ய அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் வருது. அதே மாதிரிதான் குர்ஆன். அந்த ம- மனதோடு ஒரு மனிதன் இந்த தீவுக்கு, உலகம் எனும் தீவுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றான் இறைவனிடத்தில் இருந்து. அவன் அதற்கு பிறகு குர்ஆனை கொடுத்து நீ இப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதாக நேர்வழிப்படுத்துகின்றான். வன் நபியு ஆதாஹுல் கிதாப, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் அந்த கிதாபை கொண்டு வராங்க. வ பையன லஹு மா யுஷ்கிலு அலைஹி மிம்மா யக்ரஉஹு மினல் கிதாபி. அந்த கிதாபிடத்துல அந்த கிதாபுல இருந்து இவன் எதை எதையெல்லாம் விளங்கி எப்படி எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டுமோ அவைகளை எல்லாம் அந்த நபி, அந்த அனுப்பப்பட்ட அந்த தூதுவர் தான் அவர்கள் தான் விளக்குகின்றார்கள். இப்படி அந்த தூதுவர்களுடைய பேச்சை கேட்டு அந்த கிதாபில் உள்ளதன் பிரகாரம் நடந்து அவன் நல்லபடியாக நடந்து கொண்டால், அந்த கிதாபுங்கிறது தான் அந்த எஜமான இடத்திலிருந்து வரக்கூடிய கடிதம். அந்த கடிதத்தின் பிரகாரம் நல்ல முறையில் ஒரு மனிதன் நடந்து கொண்டால் அவன் வெற்றி அடைவான். இல்லாமல் அவன் தன்னுடைய வாழ்நாள்களை வீணடித்துக் கொண்டால், அந்த கடிதத்தின் பிரகாரம் நடந்து கொள்ளவில்லை என்றால் அந்த எஜமான இடத்திலிருந்து அனுப்பிய அந்த மனிதனிடத்திலிருந்து தண்டனைகளுக்கு உள்ளாகுவான். அந்த மனிதன் தான் அனுப்புறான். அவன் சொல்வதை கேட்டு கேட்பதற்காக தான் அந்த தீவுக்கே அனுப்பப்படுகிறான். அவன் சொல்வதையே கேட்கவில்லை என்றால் அவன் தீவுக்கு சென்ற வேலைகளும் வீணாக ஒரு வீணான விஷயமாக மாறிவிடும். அவன் அதற்கான கூலிகளையும் தீய விளைவுகளையும் சந்திக்க நேரிடும். இப்படித்தான் மனிதன் அனுப்பப்பட்டிருக்கின்றான். தன்னுடைய ஹவா நப்சையும் கொடுக்கப்பட்டிருக்கின்றான், அதே போன்று அறிவையும் கொடுக்கப்பட்டிருக்கின்றான். அறிவை செலுத்தி தன்னுடைய ஆசைகளை அடக்க வேண்டும் என்பதற்கு தான் இது போன்ற பல உதாரணங்களையும் சொல்லி சொல்றாங்க. இன்னும் சில விஷயங்களையும் சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.